ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது குழந்தைங்க குளிக்கிறதுக்கான இந்த குளியல் பொடியை யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை டிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து இந்த பொருளெல்லாம் வச்சுக்கிட்டு தான் குழந்தைக்கு குளிப்பாட்டுறதுக்கான பொடி ரெடி பண்ண போகிறோம். இந்த பொடி வந்து நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட்டு தெரியும். குழந்தை பிறந்து பதினைந்து நாள்லேருந்தே யூஸ் பண்ணலாம். டென் இயர்ஸ் வரைக்குமே யூஸ் பண்ணலாம். நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும், ஷைனி கொடுக்கும், ஸ்கின் டோன் நல்லாயிருக்கும். இதை வந்து சோப்பு பயன்படுத்திட்டு அதுக்கப்புறமா கூட தேய்ச்சி குளிக்கலாம். நல்ல யூஸாக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு நல்ல ஸ்கின்லாம் நல்லா நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். இதை நல்லா யூஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த பொடியில் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் எடுக்க போகிறோம், எவ்வளோ எடுக்க போகிறோம் அப்படின்றத சொல்கிறேன். பைத்தம்பயிறு இது வந்து ஒரு கிலோ எடுத்துக்கோங்க. இந்த பைத்தம்பயிரை வெறுமனே நம்ம பொடியாக்கி குளித்தாலே, நம்ம குளிச்சுட்டு நம்ம ஃபேஸை பார்த்தாலே அவ்வளோ ஒரு அழகாக பளிச்சுன்னு இருக்கும். நல்ல ப்ளீச்சுன்னு இருக்கும் நம்ம ஃபேஸு. இது வந்து இப்படியேவும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனாக்கா எக்கு ஒரு ரெண்டு எக்கு மூணு எக்கு எடுத்து ஒயிட் எக்கு மட்டும் தனியாக எடுத்து இது கூட மிக்ஸ் பண்ணி ஒரு தட்டில் கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு வீட்டு உள்ளாரையே, வெயிலில் காய வைக்காமல் வீட்டு உள்ளாரையே இந்த தட்டில் கொட்டி காய வைக்கணும். ஒரு நாள் ஆனோடனே நல்லா இறுகிடும். அதை நம்ம வந்து மறுபடியும் மசிச்சு விட்டோன்னா கொஞ்சம் பொடி அப்படியே பொல பொலன்னு வந்துடும். திருப்பி ஒரு நாள் வைங்க, மறுபடியும் நல்லா பொல பொலன்னு பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் எல்லாமே நல்லா காஞ்சி நல்லா இருக்கும். இந்த எக்னால நல்ல ஸ்கின் வந்து நல்லா ஷைனியாக சாஃப்டாக இருக்கும், நல்ல க்ளோ கொடுக்கும். இப்படி செஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து என்ன பார்க்கணுன்னா கடலப்பயிறு, கடலைப்பயிறு கடலைப்பயிறு வந்து ஒரு அரை கிலோ எடுத்துக்கோங்க. கடலைப்பயிறுமே கூட வெறுமனே நம்ம பொடி பண்ணி குளித்தோன்னாக்கா நல்லா சாஃப்டாக இருக்கும், ஸ்கின்னு நல்லா இருக்கும், நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும். கடலைப்பயிறு ஒரு அரை கிலோ எடுத்துக்கோங்க. நல்லது உடம்புக்கு, நல்லா நம்ம ஸ்கின் வந்து நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா இது வந்து கஸ்தூரி மஞ்சள். கஸ்தூரி மஞ்சள் கடைகளில் பொடியாகவே கிடைக்கும். ஆனால் நம்ம இதை மாதிரி எடுத்துக்கிட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். அந்த பொடியை எப்படி எதனா வேறு எதனா மிக்ஸ் பண்ணி அரைக்கிறாங்களா என்னன்னு நமக்கு தெரியாது. அதனால ஒரு நாட்டு மருந்து கடையில் போயிட்டு இதுமாரி கஸ்தூரி மஞ்சள்னு கேட்டாலே கொடுப்பாங்க. இது வந்து கால் கிலோ எடுத்துக்கணும். இந்த கஸ்தூரி மஞ்சள் நல்ல மணமாக இருக்கும். ஒரு சிலவங்களுக்கு ஒரு ஏஜ் ஆனோடனே மீசை, தாடி, கிருதா இந்த மாதிரிலாம் தெரிய ஆரம்பிக்கும் ஒரு லேடிஸுங்களுக்கு. அது இதை வந்து நம்ம குழந்தையிலேருந்தே போட்டோம்னாக்கா அந்தமாரி இது எதுவுமே வராது, நல்லாயிருக்கும், நல்லா பிரைட்டாக இருக்கும் ஃபேஸ் எல்லாம். இது கால் கிலோ எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து பூலாங்கிழங்கு. இந்த பூலாங்கிழங்கு தான் இதில் மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ். இது வந்து குழந்தைங்க வெள்ளையாகிறதுக்கு, கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிறதுக்கு இது மெயின் ரீசன். இந்த புலாங்கிழங்குமே கூட நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதுவும் கால் கிலோ எடுத்துக்கோங்க. கால் கிலோ எடுத்துக்கிட்டு நல்லா ஒரு ஸ்கின் வந்து நல்லாயிருக்கும். இது கண்டிப்பாக மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இதுதான் வந்து உங்களுக்கு மெயினே, ஒரு கலர் ரீச் பண்ணுறதுக்கான இன்க்ரீடியன்ஸே இந்த புலாங்கிழங்கு தான். இது வந்து கால் கிலோ எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இது என்னென்னா வெட்டி வேர். இது ஸ்கிப் பண்ணாலும் பண்ணிக்கலாம், உங்கள் விருப்பம்தான். ஏன்னா இது எங்கள் வீட்டில் இருந்துச்சு, சரி கொஞ்சம் மணமாக இருக்குமேன்ட்டு போடுறேன். எடுத்துக்கோங்க, இருந்தால் எடுத்துக்கோங்க, உங்கள் விருப்பம்தான். வெட்டி வேர் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. நல்ல வாசனையாக இருக்கும் இந்த பவுட்ரு. குழந்தைங்க குளிச்சுட்டு வந்தாலும் நல்ல வாசனையாக இருப்பாங்க. உங்களுக்கு இன்னும் வாசனை அதிகம் வேணும்னாக்கா பன்னீர் ரோஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து எடுத்துக்கோங்க. இதுதான் நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்து சலிச்சு வச்சுருக்க பொடி. பாருங்கள், நல்ல வாசனையாகவே இருக்குது. இந்த வெட்டி வேரெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, நல்ல மணமாக இருக்குது. இது வந்து ஒரு பிறந்த குழந்தைக்கு ஒரு டூ ஸ்பூன் எடுத்துக்கிட்டால் போதும். வளர வளர அப்படியே கூட ஒரு ஒரு ஸ்பூன் இந்தமாரி கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு இப்போது வந்து பிறந்த குழந்தைங்களுக்கு வந்து பால், பசும்பால் இருக்குது இல்லையா, அது கூட தண்ணிக்கு பதில் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி பூசி விட்டு தேய்ச்சி விடலாம். அதுக்கப்புறம் வளர வளர நீங்கள் தண்ணியில் கூட மிக்ஸ் பண்ணி தேய்ச்சிக்கலாம், நல்லாவே இருக்கும். அடுத்தது ஒரு நல்ல பியூட்டி டிப்ஸ்.